வணக்கம் நேயர்களே. 3 BHK இன்றைக்கி படம் வெளியே வந்திருக்கு. அதை ஃபஸ்ட்டு டே ஃபஸ்ட்டு ஷோ போய் பார்த்தோங்க. கதை வந்து 2006லேருந்து 2027 வரைக்கும் நடக்கிற கதை. இதில் நம்ம sarathkumar sir, Devayani madam, Siddharth, அப்புறம் கீதா ரகுநாத், இவங்க ஒரு குடும்பங்க. இந்த குடும்பம் வந்து அப்பா, அம்மா, மகன், மகள் வாடகை வீட்டில் குடியிருக்காங்க. அப்படி இருக்கிற அந்த தம்பதி என்னெல்லாம் பிரச்சனையை சந்திக்கிறாங்க. ஹவுஸ் ஓனர்களோட ஏச்சு பேச்சு, மிரட்டல். அது மட்டும் இல்லைங்க, பக்கத்து வீட்டுக்காரன் பைக்கு சைக்கிளு நிறுத்துறதுக்கு சண்டை, வீட்டு வாசல் கூட்ட தொளிக்கிறதுக்கு அதனால் வர்ற பிரச்சனை. அது மட்டும் இல்லை, பெண்கள் தலையை சீவி அவங்க போட்ட முடி பக்கத்து வீட்டுக்காரன் வாசலில் போய் தான் அது கிடக்கும். அந்த முடிக்கு பிடிச்ச இடம் அதுதான். அப்போ அந்த முடியை வச்சு ஒரு சண்டை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த கரண்டு ரெண்டு வீட்டுக்கு ஒரு மீட்ரு வச்சுருப்பாங்க. சண்டை போடணும்னே வீடு கட்டியிருப்பாங்க போல். அதனால் வர்ற ரெண்டு வீட்டுக்கும் இடையில நடக்கிற சண்டை. இப்படி 4 தலைமுறையாக இழுத்து அடிக்குது ஒரு பிரச்சனை. வாடகை வீட்டிலையே தான் இருப்பாங்க. இப்படி வாரம் ஒரு முறை வரும் அந்த குடி தண்ணி சண்டை, அப்புறம் துவைச்ச துணியை கொடியில் காய போடுறதுக்கு பிரச்சனை. இப்படி வர்ற சண்டையில் 4 தலைமுறைக்கு இருக்கிற அந்த பெரிய ஆளெல்லாம் கூப்பிட்டு வச்சு வைவாங்க சண்டை ஓடும்போது. அப்போ போய் பார்த்தா தெரியும், எப்பப்பா தலையே சுற்றுதுங்க. இதில் பார்த்த நம்ம ஹீரோ sarathkumar ஒரு முடிவுக்கு வர்றாரு. தன்னோட வாழ்நாளில் எப்படியாவது ஒரு சொந்த வீடு அப்படின்னு வாங்கிடணும்னு ஒரு முடிவுக்கு வர்றாரு. அதுவும் 3 BHK சொந்த வீடு வாங்கினாரா வாங்கலையாங்கிறது தான் இந்த படத்தோட கதைங்க. இப்போ நம்ம வாழ்க்கையில் ஏதோ ஒரு தருணம் இந்த வாடகை வீட்டில் இருக்கிறவங்க இந்த பிரச்சனையை சந்திச்சிருப்பீங்க. அப்படி ஏதாவது இருந்தால் கமாண்டில் சொல்லி உங்கள் ஃபீலிங்கை குறைச்சிக்கோங்க. நீங்களும் சீக்கிரம் 3 BHK flat ஒன்று சொந்தமாக வாங்கணும்னு நான் மனசார வாழ்த்துறேங்க. இந்த படத்தோட இயக்குனர் ஸ்ரீ கணேஷ் ரொம்ப அருமையாக அப்படியே அவரும் இது அனுபவிச்சிருப்பார் போல், அதனால் அப்படியே ரொம்ப ஆழமாக கொண்டு வந்திருக்காரு கதையை. இந்த படத்தில் கதைக்கு அலங்காரம் அப்படின்னு எதுவுமே கிடையாதுங்க, உண்மையை சொல்லியிருக்காங்க. அதுக்கு முதல்ல நம்ம கைதட்டு கொடுக்கணும். தன்னோட தலைமகன் மேலே எப்போவுமே வீட்டில் மொத பிள்ளைன்னு வச்சுக்கோங்க, அந்த குடும்பம் அவ்வளவு நம்பிக்கை வைக்கும் அந்த பையன் மேலே.
எப்போனாலும் அவன் வெளியே போயிட்டு வர்றப்ப அந்த எதிர்பார்ப்புங்கிறது அதிகமாக இருக்கும் அப்படின்றத வெளிச்சம் போட்டு காட்டி அப்பா அம்மா மனசை புரிஞ்சுக்கிட்ட ஒரு நல்ல பையனாக சித்தார்த்து வாழ்ந்திருக்காரு. அவருக்கும் ஒரு கைத்தட்டை போடுங்க. அதுக்கப்புறம் தன் பையன் சாதிச்சுட்டு வருவான் அப்படின்னு எதிர்பார்த்து காத்திருக்கிற அந்த அப்பா அம்மா. ஆனால் போன காரியம் தோல்வியில் முடிஞ்சிருக்குங்க. அந்த அப்பாவும் அம்மாவும் நம்மளை அப்படியே ஒரு ஏக்கத்தோடு பார்ப்பாங்க. அப்படி பார்க்கும்போது அந்த பையன் அப்பா சாரிப்பா அப்படின்னு சொல்லுவான். அது நம்ம கண்ணில் தண்ணி வர வைக்குதுங்க. அதே மாதிரி அந்த அப்பா மகனுக்கு இடையில ஒரு வசனம் இருக்குது பாருங்கள், செம சூப்பரான வசனம். எல்லா வீட்லேயும் சொல்கிறது தான், தம்பி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோப்பா, ஃப்யூச்சர் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியே இந்த ப்ரெசண்ட்டு நிகழ்காலத்தை வாழாமையே நம்ம விட்டுடுறோம் அப்படின்னு அந்த பையன் சொல்லக்கூடிய அந்த வசனம் நம்ம வாழ்க்கையும் அப்படித்தான் நினைக்க தோணுதுங்க. இந்த படத்தில் வசனங்கள் எல்லாமே நம்மளோட இதயத்தை இலக வைக்குதுங்க. அப்படியாப்பட்ட வசனம். அதே மாதிரி அம்மாவாக வர்றாங்க பாருங்கள் தேவயானி. அதிகம் பேசாத அம்மாவா, பொறுமையான அம்மாவா, எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் தாங்கி கொள்ளும் அமைதியான அம்மாவா காட்சி கொடுக்குறாங்க. ஆமாங்க, எங்கள் அம்மாவும் அப்படித்தான். சொல்கிறவங்க இனி உங்கள் சம்பள கவரை உடைக்காமல் அப்படியே அம்மா கிட்ட கொடுத்து சீக்கிரம் 3 BHK வீடு வாங்க முயற்சி பண்ணுங்க. ஏன்னா அம்மாக்கள் தான் அதுக்கு ஏற்ற சரியான ஆள். தன்னோட மகளோட திருமண செலவு, வீடு வாங்குகிற அந்த நடுத்தர குடும்பத்துக்கு எப்போவுமே பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். அதையும் இந்த படத்தில் இயக்குனர் வச்சுருக்காரு. ஆனால் நம்ம தினமும் பார்க்குற செய்தி, இந்த வரதட்சணை கொடுமையால் பல பெண்கள் தற்கொலை பண்ணிக்கிறாங்க. அப்போ இந்த வரதட்சணை பிரச்சனையை தீர்க்கணும் அப்படின்னா எவன் பொண்ணு கேட்டு வரானோ நான் வரதட்சணை கொடுக்க முடியாதுன்னு சொல்லுங்கள். சரின்னு சொல்கிற அந்த மாப்பிள்ளைக்கு பொண்ணை கொடுங்க, இந்த வரதட்சணை தீர்ந்துருங்க, இந்த பிரச்சனை வராது. ஆனால் இந்த படத்தில் பாட்டு ஜோக்கு இல்லைங்கிறத ரசிகர்கள் பேசுகிறத இடைவேளையில் டீ குடிக்கும்போது நம்மளால் கேட்க முடிஞ்சுது. யோகி பாபு வந்து போகிறாரு. நடுத்தர குடும்பத்தில் இருக்கிறவங்க வேலை செய்கிற இடத்துல என்ன மாதிரி டார்ச்சர் அனுபவிக்கிறாங்க அப்படிங்கிறத அந்த படத்தில் காட்டியிருக்காங்கங்க. அதே மாதிரி கஷ்டம்னு வந்தால் எதையும் செய்யலாங்கிறதையும் இந்த படத்தில் காட்டியிருக்காங்க. படம் first half okay, second half அடி மேலே அடி விழுந்து நஞ்சு போகிற மாதிரி காட்டி நம்மளை பயங்காட்டியிருக்காங்கங்க. எப்பா இவ்வளவு கஷ்டமாக வாழ்க்கைன்னு. அதே மாதிரி இந்த படம் யாருக்கு கனெக்ட் ஆகும்னா வாடகை வீட்டில் இருக்கிறவங்க போய் பாருங்கள், கண்டிப்பாக கனெக்ட் ஆகும். சொந்த வீட்டில் இருக்கவங்க வாடகை வீட்டில் இருக்கவங்க என்ன மாதிரி கஷ்டப்படுறாங்கங்கிறத பார்த்துட்டு அவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவியை பண்ணுங்க. அதே மாதிரி படத்தில் அசிங்கமான காட்சி எதுவுமே கிடையாது. அடிதடி கொலை ஒன்றும் கிடையாது. குடும்பத்தோடு போய் பார்க்க ஏற்ற படங்க.
சரிங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த இதை ஷேர் பண்ணுங்கள். அடுத்த நிகழ்ச்சியில் நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம். அதே மாதிரிங்க இந்த படத்துக்கு நம்ம ஃபுல் மார்க்கு கொடுக்குறோங்க, 10க்கு 10. ஏன்னா இந்த மாதிரி குடும்ப படங்களை ஒவ்வொருத்தரும் பார்க்கணும். என் மனசில் இருக்க கஷ்டத்தை வெளியே காட்டுற கதை, அருமையான கதை. தேட்டருக்கு போய் பாருங்கள்.